பூமியில் உள்ள மரங்களை விட விண்மீன் மண்டலத்தில் நட்சத்திரங்கள் அதிகம். இது ஒரு சுவாரஸ்யமான மற்றும் ஆச்சரியமான உண்மை. நம் பூமி முழுவதும் உள்ள மரங்களின் எண்ணிக்கையை விட நம் பால்வெளி அண்டத்தில் மில்கி வே கேலக்ஸி இருக்கும் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகம். உலகளவில் மரங்களின் எண்ணிக்கை தோராயமாக மூன்று ட்ரில்லியன் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய எண் என்றாலும் விண்வெளியின் பிரம்மாண்டத்துடன் ஒப்பிடும்போது இது மிகச் சிறியது. நம் பால்வெளி அண்டத்தில் மட்டும் தோராயமாக நூறு பில்லியன் முதல் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றனர். பால்வெளி அண்டம் என்பது பிரபஞ்சத்தில் உள்ள பில்லியன் கணக்கான, அநேகமாக டிரில்லியன் கணக்கான விண்மீன் மண்டலங்களில் ஒன்று மட்டுமே. ஒவ்வொரு விண்மீன் மண்டலத்திலும் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. எனவே பூமியில் உள்ள மரங்களின் எண்ணிக்கையும் நம் பால்வெளி அண்டத்தில் உள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கையும் ஒப்பிடுகையில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக உள்ளது. இது பிரபஞ்சத்தின் பரந்த தன்மையையும் அதிலுள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கையின் பிரமிப்பையும் காட்டுகிறது.